சிம்சோனை குறித்து வேதம் சொல்லுது, சிம்சோன் அவ்வளவு பெரிய பராக்கிரமசாலி. அவன் எதனாலே அழிக்கப்பட்டான்? அவன் எதனாலே நிர்மூலமாக்கப்பட்டான்? அவனுக்குள்ள என்ன பலவீனம் இருந்துச்சு? வேற எந்த பலவீனமும் இல்ல. வேதம் சொல்லுகிறது, அவன் கதவனுடைய நிலை காலோடு சேர்த்து தோளின் மேல் வைத்து மலைக்கு நடந்து போனவன். ஒரு கழுதையினுடைய தாடை எலும்பினால 1000 பேரை கொன்னவன். 300 நரிகளை பிடிச்சு வாளோடு வால் சேர்த்தி எதிரியினுடைய பாளையத்திலே பெரிய ஜெயத்தை பார்த்தவன். பராக்கிரமசாலி, உயரமுள்ளவன், நசரேய விரதம் உள்ளவன், பிறக்கும் போதே ஆண்டவருக்காக நசரேயன் என்று அழைக்கப்பட்டவன். அவ்வளோ நல்ல தேவ மனுஷன். அவனுடைய பிறப்பு ஆச்சரியமானது. ஆனா அவன் எதுல விழுந்தான் தெரியுமா? அவ்வளவு பெரிய கஷ்டத்துக்குள்ள எல்லாரும் வேடிக்கை காண்பிக்கிற பொருளாய் அவன் மாற்றப்படுவதற்கு என்ன காரணம் தெரியுமா? வேற எதுவுமே காரணம் இல்ல, தன்னுடைய கண்களில தவறுதான் காரணம். உன் ஊழியம் கெட்டு போயிரும் பிரதர், உன் எதிர்காலம் கெட்டு போயிரும் பிரதர். இப்ப தெரியாது, சாதாரணமா எடுக்காத, ஈஸி தானே நினைக்காத. உன்னுடைய கண்களில நீ செய்த தவறு உங்களை எந்த முடிவுக்கு வேண்டும் என்றாலும் நடத்தும். நீங்க அந்த சிம்சோனை குறித்து நீங்க சில வசனங்களை வாசிக்கும் போது உங்களுக்கு தெரியும். நியாயாதிபதிகள் புஸ்தகம் 16ஆம் அதிகாரத்துல 21 நீங்க வாசிக்கும் போது அங்க சொல்லுது, பெலிஸ்தியர் அவனை பிடித்து அவன் கண்களை பிடுங்கி அவனை காசாவுக்கு கொண்டு போய் அவனுக்கு 2 வெண்கல விலங்குகள் போட்டு சிறையிலே மாவரைத்து கொண்டிருக்க வைத்தார்கள். கவனிங்க, அவங்க எடுத்த உடனே அவனுடைய பலத்தினாலதான் இதுவரைக்கும் அவன் சண்டை போட்டான். அவன் கையை வெட்டி எடுக்கல, அவன் காலை வெட்டி எடுக்கல, இல்ல அவன் கழுத்தை வெட்டல. என்னத்தை முதல்ல செஞ்சாங்கன்னா, எதிரி அவனை புடிச்ச உடனே தன்னுடைய கண்களை புடுங்கி எடுத்தானாமா. நீங்க இந்த கண்ணுக்கு இருக்கிற அந்த காரியத்தை 16ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை வாசிக்கும் போது, பின்பு சிம்சோன் காசாவுக்கு போய் அங்கே ஒரு வேசியை கண்டு அவளிடத்திற்கு போனான். நீங்க வந்து 14ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசிங்க. 14ஆம் அதிகாரம் 7வது வசனம், அவன் போய் அந்த பெண்ணோடே பேசினான், அவள் சிம்சோனின் கண்ணுக்கு பிரியமாயிருந்தாள். நீங்க 2வது வசனத்தை வாசிக்கலாம். 14ஆம் அதிகாரம் 1-2 வாசிக்கலாம். சிம்சோன் திம்னாத்துக்கு போய் திம்னாத்திலே பெலிஸ்தியரின் குமாரத்திகளில் ஒரு பெண்ணை கண்டு திரும்ப வந்து தன் தாயையும் தன் தகப்பனையும் நோக்கி, திம்னாத்திலே பெலிஸ்தியரின் குமாரத்திகளில் ஒரு பெண்ணை கண்டேன், அவளை எனக்கு கொல்ல வேண்டும் என்றான். இப்ப அடுத்த வசனம், அப்பொழுது அவன் தாயும் அவன் தகப்பனும் அவனை நோக்கி, நீ விருத்த சேதனம் இல்லாத பெலிஸ்தியரிடத்தில் ஒரு பெண்ணை கொல்ல வேண்டியது என்ன? உன் சகோதரனின் குமாரத்திகளில் இல்லையா என்றார்கள். சிம்சோன் தகப்பனை நோக்கி, அவள் என் கண்ணுக்கு பிரியமானவள், அவளையே எனக்கு கொல்ல வேண்டும் என்றான். கவனிங்க, இந்த சிம்சோனுடைய வாழ்க்கையில வந்து கண்ணு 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 கண்ணுல பார்த்தான், கண்ணுல பார்த்தான், அவனுடைய ஊழியமே ஒண்ணும் இல்லாம போயிருச்சு. அது மட்டுமல்ல, அம்னோனை குறித்து வேதத்துல வாசிக்கிறோம். ராஜாவினுடைய குமாரன், அவனுக்குன்னு ஒரு சொந்த வீடு, அவனுக்கென்று வீட்டுல வேலை செய்கிறவர்கள், இவ்வளவு இருந்தும் ஒரு வாலிப வயசுல தன்னுடைய உடம்பு மெலிந்து போய் தன்னுடைய நண்பன் சொன்ன ஒரு தவறான ஆலோசனையை அவன் கேட்கிறதற்கு காரணம் என்ன அப்படின்னா, தன்னுடைய சொந்த சகோதரனிடத்துல அவனுக்கு என்ன வந்துச்சுன்னா இச்சை வந்துச்சு. கண்ணுல அசுத்தத்தை பார்த்தான்.